தேவலக உண்டி மாமா.
தேவர முன்னு தாவல.
சரி, அருமைக்கா. మన கூட்டம் சரி.
దావల.
நீ எனக்கு தாத்தா, 5 வருஷம் தாத்தா, நீ உண்ட உண்ட மேல்மை சேல.
ఊరుకు మంచి దావల, పడస పీటరు ముందు దావల, ఐదు దేవాలు ఎంత రాజంగా ఆడ చొల్లుకు వేషం ముడిగి செங்கோலுக்கு நில்லடா.
கழகம் கொடியேற்ற கூட்டம் எல்லாரும் இங்க வந்திருக்கோம்.
எல்லாரும் வாங்க.
நீ சொல்லுமா.
எல்லாரும் வாங்க.
கொடியேற்று விழா நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பு அழைப்பாளராக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் பெரிய கொடுந்தூரில் RLK கோவிந்தராஜனுடைய மகள் கலையரசி பட்டதாரி பெண்களுக்கு முன்னுரிமையாக இந்த கொடியேற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பெண்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. வாங்க, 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 வாங்க. இது நம்ம கட்சி, நம்ம கொடி, வாங்க. இது ஏன்னா உரிமைக்காக போராடும் கட்சி. வாங்க, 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 வாங்க. வாமா. மலரட்டும், மலரட்டும். உயரட்டும், உயரட்டும். பெருகட்டும், பெருகட்டும். உழைப்பாளர் முன்னேற்றக் கழகம் கொடி உயரட்டும், உயரட்டும். உழைப்பாளர் முன்னேற்றக் கழகம் கொடி உயரட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். பள்ளி அறை கண்ட உங்கள் பாதங்களை கனவுகளை எதிர்நோக்கி பயணிக்க போட்டி என்னும் போர்க்களம் கண்டு தடைகளை தாண்டி காவியம் படைத்திட வரவேற்கிறோம். நிறுவன தலைவர் இரா ஆறுமுகம் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறேன். ஆர்.டி. ரவிச்சந்திரன், மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒருங்கிணைப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஏ. ஸ்ரீதேவி, மாநில பொருளாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். RLK Govindaraj, Trichy மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சி. ஜெயசங்கர் செயலாளர் அவர்கள் உரையாற்றுகின்றேன். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
தாய் தந்தை உறவுகளுக்கு, உழைப்பாளர் முன்னேற்றக் கழக சகோதர சகோதரிகளே மற்றும் உழைப்பாளர் முன்னேற்றக் கழக நிறுவனர் அண்ணன் இரா ஆறுமுகம் அவர்களே மற்றும் திருச்சி மாவட்டம் தந்த அருமை மாப்பிள்ளை திரு ஒன்மேன் ஆர்மி RLK Govindaraj அவர்களே மற்றும் ஒருங்கிணைப்பாளர் RD Ravichandran அவர்களே மற்றும் நம் மாநில பொருளாளர் ஸ்ரீதேவி அவர்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த உரையை தொடங்குகிறேன். இதை 20-30 வருடங்களுக்கு முன்பே நாம் இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்திருக்க வேண்டும். உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தை முன்னெடுத்து செல்லுமாறு இளைய தலைமுறைக்கு நான் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். அதே போல கடின உழைப்புக்கு நம் போயர்கள் தான் மும்மூர்த்திகள். போயர்கள் தான் கிணறு வெட்டும் தொழில் செய்வோம். இரண்டாவதாக இந்த தரிசு நிலங்களை எல்லாம் விளைநிலங்களாக்கியது நம் முன்னோர்கள்.
அது கல் உடைக்கும் தொழிலாகட்டும், கிணறு வெட்டும் தொழிலாகட்டும், தரிசு நிலங்களை பொன்மலை பூமியாக்க செய்தது நமது முன்னோர்கள். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து முன்னேற்றி செல்ல வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இந்த விழாவை சிறப்பிக்க கோடானு கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும்.
பொன்னாடையாக அணிவிக்கிறேன்.
நம் உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்திற்காக நம் கையில் உள்ள 3100 ரூபாயை அன்பளிப்பாக நம் தலைவர் அவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன்.
என்னுடைய பெயர் எம் சுகுமாரன். உழைப்பாளர் முன்னேற்றக் கழகத்தின் கோவை மாவட்டம் தெற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று என்னால் முடிந்த கடமைகளை இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்திற்கு வழங்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். மேலும் நம் சமுதாயத்தை ஒன்றிணைக்க இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் ஒரு தளமாக அமையும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் நான் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து வந்திருக்கிறேன். நான் எங்கு வந்திருக்கிறேன் என்றால் திருச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். திருச்சி மாவட்ட உறவுகளை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதில் எனக்கு மெத்த மகிழ்ச்சி. எனக்கு அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களை ஒரு மாதமாகத்தான் தெரியும். எப்படி தெரிகிறது? இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தில் நான் ஒரு மாவட்ட செயலராக இணைந்த பிறகு என் சமூக மக்களை நான் நேரடியாக பார்க்க முடிகிறது. அவருடைய நிலைமைகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தை நிறுவித்தந்த அரியர் நம்முடைய தலைவர் திரு ரா ஆறுமுகம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இத்தருணம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் நாம் கூடுவது மிக கடினம். நாம் ஒருத்தருக்கொருத்தர் நம்முடைய கருத்துக்களையும் நம்முடைய நிலைமைகளையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் நாம் பகிர்ந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் என் சொந்தங்கள் நீங்கள். நான் இங்கு வந்த பிறகுதான் என் சொந்தங்களை நான் பார்க்கிறேன். எனக்கு இவ்வளவு சொந்தங்கள் இருக்கின்றார்களா?
தெரிந்திருக்கின்றது, ஆனால் தெரியவில்லை. அதுதான் உண்மை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், நான் பொன்சங்கம்பட்டி, ஈச்சம்பட்டி என்று ஏரிக்கரை இந்த மூன்று ஊர்களையும் மக்களையும் சந்தித்த பிறகு, நம்முடைய உறவுகளை சந்தித்த பிறகு நான் எம் புதூர் செல்கிறேன். எம் புதூர் எனக்கு தெரிந்த ஊர், எனக்கு பரிச்சயமான ஊர். ஆனாலும் நான் அந்த ஊருக்கு செல்கிறேன். நான் அந்த ஊருக்கு தான் செல்கிறேன் என்று தெரியாமலே செல்கிறேன். போன பிறகுதான் தெரிந்தது அங்கு என் சொந்தங்கள் இருக்கின்றது. அந்த சொந்தங்கள் வந்து என்னை விட்டு எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யாது. அதே மாதிரி அந்த சொந்தங்களை விட்டு எந்த செயலும் நான் செய்ததில்லை. சோ அந்த மாதிரி ஒருவர்கள் இந்த எம்புதூர் இருக்கிறார்கள் என்று அப்பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன். சோ அந்த மாதிரி ஒரு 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 நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு தந்த நம்முடைய கோவிந்தராஜ் அண்ணன் அவர்களை மனமாற நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். ஆகவே உறவுகளே, நாம் இணைந்திருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமைதான் வலிமை. நாம் ஆங்காங்கே இருக்கிறோம், யார் என்று தெரியாமலே, எவர் என்று தெரியாமலே. அந்த நிலை களையப்பட வேண்டும். உண்மையில் சொல்கிறேன், அந்த நிலை நான் உள்ளார்ந்த நெஞ்சிலிருந்து சொல்கிறேன், இந்த நிலைமை முதலில் களையப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம் வலிமை நமக்கு தெரியும். அதுவரை இந்த வலிமை, நம்முடைய வலிமை நமக்கே தெரியாது என்ற ஒரு நிலைமையில் இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே உறவுகளே, இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுடைய உதவிகளை நீங்கள் வழங்க வேண்டும். நம்முடைய திரு ரா ஆறுமுகம் தலைவர் அவர்களுடைய கரங்களை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும். அதனால் அதன் மூலமாக நாம் வலிமை பெற வேண்டும். அதனால் நம்முடைய படிப்பு, நம்முடைய பொருளாதாரம் எல்லாம் உயர வேண்டும். நான் எங்கே சென்றாலும் நான் ஒன்று சொல்வேன், ஒரு 10 குடும்பங்கள் நன்றாக இருந்தால், நல்ல பொருளாதார நிலையோடு இருந்தால், படிப்பறிவு பெற்றிருந்தால், அறியாமை என்ற இகழ் நிலை நீங்கி இருந்தால் அது ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல சமுதாயம் பல நூறு குடும்பங்களை உருவாக்கி தரும் என்று நம்புகிறேன். ஆகவே உறவுகளே, நாம் ஒன்றுபடுவோம், இந்த உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தில் ஒன்றுபடுவோம், நம் உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை தந்த அருமை அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாமே ஒன்று கூடி இருக்கிறோம் பாத்தியா? இந்த மக்கள் தான் அவருக்கு உற்சாகமும் ஊக்கமும் கொடுக்கிற. எல்லாருக்கிட்டே நான் வேண்டி கேட்கறது, இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம கண்ணு தெரியாத இருந்தோம். இதுக்கு பிறகு நம்மளுக்காக இல்லாத போனாலும் நம்ம மக்களுக்காக, எதிர்காலத்துக்காக நம்ம இந்த கண்ணு கடைசி வரைக்கும் தெரிஞ்சு இருக்கிறோம்னா நம்ம எல்லாருமே உற்சாகமா ஊக்கமா நம்ம ஆறுமுக அண்ணாவுக்கு நம்ம ஒன்று சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம ஒன்றாக இருக்கணும்.
என் மக்களுக்கு காலை வணக்கம். அன்பான நம்ம மாநில தலைவர் ஆறுமுகண்ணன் அவர்களுக்கு, நம்ம மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜன் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள்கள். நம்ம மக்கள் எல்லாமே ஒன்று கூடி, உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தில் ஒன்று கூடி, எங்க ஒரு மீட்டிங் போட்டாலோ, எங்க ஒரு பொதுமக்கள் கூப்பிட்டாலோ போய் அங்க நிக்கணும். நம்மளும் ஒரு ஆள் இருக்கிறோம், நம்ம சமுதாய மக்களும் ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் வெளிப்பட தெரியணும்.
பூச்சம்பட்டிக்கு வந்திருக்கிறோம். உங்க பக்கத்துணையாக இருந்து நாங்கள்லாம் பார்த்துக்குவோம். தம்பி எங்கிட்டு போனாலும் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு துணை எங்கே கூப்பிட்டாலும் ஒத்தரப்பை கொடுத்து பார்த்துக்குவோம்.
நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். மாவட்ட தலைவரை நம்ம சிறப்பாக கொண்டாடணும்.
எல்லாம் சிறப்பாக கொண்டாடணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நம்மளுக்கு ஏதாவது நல்லா செஞ்சிருக்காங்களா? எந்த சர்க்காரு செஞ்சிருக்குதா? இல்ல. எத்தனையோ கொடி பறக்குது, 100 கொடி பறக்குது, 500 கொடி பறக்குது, எத்தனையோ கட்சி இருக்கலாம். எல்லா கொடியிலேயே ஒரு சின்ன கொடி, பஞ்சம் இல்லை என்றே அன்ன கொடி,
நம்ம போயன் கொடி, போயன் கொடி கொடி
போயரின் சின்ன கொடி. இது பறந்தால் இந்த கொடியோடு கிடையாது.
எல்லா மாவட்டத்திலும்
ஊருவ இந்த திருச்சி மாவட்டத்துக்கு எல்லாருமே ஊர் ஊருக்கு இந்த கொடி கட்டி நாட்டினால் நம்மளுக்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும், தலைவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவர் நம்மளுக்காக ஓடாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
அதிகாரம் கிடைக்கும்.
வருகை தந்திருக்கும் தலைவியும் தலைவர்களும் இன்றைக்கு திருச்சியில் கொடியேற்று விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் ஒட்டுமொத்த என் தமிழ் சமுதாயத்திற்கும் என் சமுதாய மக்களுக்கு கோடியான கோடி நன்றி சொல்லி என் உரையை நான் தொடர்கிறேன். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் பெரிய கொடுந்துறையில் இன்றைக்கு RL Govindaraj Trichy வடக்கு மாவட்ட செயலாளராக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் ஆருயிர் சகோதரர் இன்றைக்கு கொடியேற்று விழா சிறப்பாக ஒரு மாத காலம் இல்லம் தேடி இதை எப்படியாச்சும் கொடியேற்ற வேண்டும் என்று இரவும் பகலாக பாடுபட்டு அவர் கூட ஒத்துழைத்த நம்முடைய உறவுகளுக்கு மனதார உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக உங்கள் அனைவரும் மனதார வாழ்த்துகிறோம். துறையூர் மேற்கு ஒன்றியத்தின் செயலாளர் அருமை அண்ணன் கணேசன் அவர்களுக்கும், துறையூர் மேற்கு ஒன்றியத்தினுடைய மகளிருடைய செயலாளர் வீரை மங்கை மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் ஆர்வூர் அப்பா வசந்த் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம். எனக்கு முன்னாடி பேசிய பல தலைவர்கள் இங்கே நமக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை நண்பர்களுக்கும் அன்பான வணக்கத்தை சொல்லி, எனக்கு முன்னால் மிக சிறப்பாக கொடுந்துறையில் கொடியேற்று விழாவில் வருகை தந்த தலைவரை மனதார வாழ்த்துகிறேன். ஏனென்று சொன்னால், நம்முடைய உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை வடக்கு மாவட்ட கோவை தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சுகுமாரன் அவர்களே, கோவை தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சசிகுமார் அவர்களே, கோவை தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ரேணுகாச்சாரி அவர்களே, கோவையின் நம்முடைய முக்கியமான பொறுப்பாளர் ஒருவராக விஜயகுமார் அவர்களே, உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒற்ற தோழரா ஒற்ற நண்பராகவும் ஆலமரம் போல் இருந்து எங்களை வழிநடத்துகின்ற வருகை தந்து சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கிற இந்த ஊர் பொதுமக்களின் சார்பாக இன்றைக்கு ஒன்று கூடுதல் எதுக்காக என்றால், கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு இன்றைக்கு கொடுந்துறையிலே ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைக்கு ஊர் கூடிதான் தேர் இழுக்க வேண்டும், தனி மனிதன் இழுக்க முடியாது என்ற காரணத்தினால் இப்பொழுது இந்த கிராமத்தில் நம்ம அனைத்து ஒன்று கூடி காட்டிருக்கிறோம் கொடியேற்று விழாவில்.
ஒரு மனிதன் எதையும் சாதிக்கிறார் என்பது அவருக்கு பக்கபலமாக ஆண்களும் பெண்களும் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். நம்முடைய அரசியல் பயணம் இங்கிருந்து தொடரட்டும். உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் திருச்சியில் கொடியேற்று விழா. இந்த ஒரு கிராமத்தில் கொடியேற்ற பத்தாது, திருச்சி மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதியிலும் ஏற்ற வேண்டும், வலு சேர்க்க வேண்டும். கோவிந்தராஜ் போல பல தலைவரை உருவாக்க வேண்டும். அக்கா வசந்தா வேறு வீர பெண்மணியும் நம்முடைய சகோதரி கவிதா அவர்களும் பிரபாகரன் அவர்களும் பல தலைவர்களை இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அனைவருமே சமம்தான் என்று யாரை நாங்கள் வந்து பிரிக்கவில்லை. அனைவரும் தலைவிகளும் தலைவர்களும் ஒன்று கூடியிருக்கிறோம். இதன் நோக்கம் நம்முடைய அரசில் இதுக்கு முன்னாடி பேசிய நம்முடைய யூடியூபர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய யார் தம்பி நித்யா அவர்கள், பல தலைவர்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்கிறார்கள். நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தேயா போய் ஒழிஞ்சு போயிட்டோம். நம்மளால் வெற்றி பெற முடியல, அதிகாரத்தை வர முடியல. அதுக்கான இடம்தான் திருச்சி மண்டலம் தான் தமிழ்நாட்டின் ஒரு மையப்பகுதி. இங்குதான் திருப்புமுனையாகும். கொடுங்கூரிலிருந்தே திருப்புமுனை ஆகட்டும் என்றுதான் இருக்கட்டும். இதுதான் நம்முடைய சரியான ஒரு நேரத்தை பயன்படுத்த வேண்டும் என்றுதான் இப்பொழுது இந்த இடத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். என்னுடைய நோக்கம் எல்லாம் அரசியல் இன்றைக்கு அவசியமா அவசியம் இல்லையா என்பது உங்ககிட்டே நாங்க விட்டுறோம். எதுக்காக வந்திருக்கிறோம்? நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு, குடும்பத்தை பாதுகாக்கிற நம்மை மற்றவர்களை நம்பி நம்ம போய் ஏமாந்துதான் மிச்சம். அதிகாரத்துக்கு வர முடியல, அதிகாரங்களை எதுவும் சாதிக்க முடியல. அதுக்கான பின்புலம் தான் உழைப்பாளர் முன்னேற்ற கழகம். உங்களை தேடி உங்களை நாடி உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் என்பது இந்த சமூக மக்களை கிராமந்தோறும் வீட்டுதோறும் வந்து சந்தித்து அரசியல் விழிப்புணர்ச்சியாக ஒன்று ஏற்படுத்த வேண்டும். வேலைவாய்ப்பு கல்வியை பின்தங்கிய சமூகத்தில் நம்ம சமூகம் ஒன்று இருக்கிறது. இது எப்படியாவது உயர்த்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தான் எங்களுடைய நோக்கம். மக்களுக்கான ஒரு திட்டம் இந்த கிராமத்தில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால் இன்றைக்கு நம் மக்கள் கல் உடைக்கிறாங்க, கிணறு வெட்டுறாங்க, கொத்தனார் வேலை செய்யறாங்க. பல உழைக்கும் மக்கள் இந்த சமூகத்திற்கு அடிப்படை உரிமை பெறுவதுதான் நோக்கம். அதுக்கான திட்டம் நம்மளுடைய உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் உங்களுக்கான வழங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்காக பல விதத்தில் கையாள வேண்டும் என்று ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இதுக்கான இடம் பின்னர் இந்த பகுதியில் ஒரு அலுவலகம் ஏற்படுத்தி இந்த பகுதியில் தொழிற்சங்கம் உங்களை உன் குடும்பத்திற்காக ஒவ்வொரு நபர்களுக்கும் நலவாரியம் என்று ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரி பூங்கொடி அவர்களுக்கு உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தொழில் சங்கம் என்பது என்ன? பணம் இருப்பவர்கள் வசதி வாய்ப்பு இருப்பவர்களுக்கு அவசியம் இல்லை. ஏழைகளுக்கும் அன்றாடும் கூலி வேலை செய்பவர்களுக்கும் ஒரு விபத்து ஏற்படுத்திட்டால் அரசாங்கம் என்பது இனி கொடுக்கிற தொகை அந்த மக்களுக்கு போய் சேர்வதில்லை. ஏனென்றால் அந்த மக்களுக்கு சொல்வதும் இல்லை. அதனால் அந்த குடும்பம் பாதிக்கப்படுகிறது. அதுக்காக தான் உழைப்பாளர் முன்னேற்ற திருச்சி மாவட்டத்தில் கட்சி வளர்ப்பது என்பது எங்களுக்கு ஒரு நோக்கம் இல்லை. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கிராமத்தில் போய் அரசாங்கம் பல திட்டம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. நலவாரியத்தில் இதுக்கான முகாந்திரம் இல்லை. நிதி என்பது அவசியம். நாங்கள் சொல்வது நிதி என்பது என்னன்னா, உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் டைரக்டா உங்களுக்கு 5000 10,000 லட்சம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, வசதி வாய்ப்பும் இல்லை. உங்களை பாதுகாக்கிறது எங்களை மனம் இருக்கிறது, எங்களுக்கு திறமை இருக்கிறது, எங்களுக்கு ஆலோசனை இருக்கிறது. அந்த ஆலோசனை ஒண்ணுதான் இந்த இடத்தில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் நல வாரியம் என்பது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெண்கள் ஆண்கள் படித்திருந்தாலோ இல்ல வேலைக்கு போனாலோ வேலை வாய்ப்பு இல்லைன்னாலோ ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? மற்ற அரசியல் தலைவர் வர்றாங்க, ஓட்டு கேட்கறாங்க, ஓட்டு வாங்குறாங்க, போயிடுறாங்க. அதை தான் நம்மளை ஏமாத்திக்கிறாங்க. அவங்க வர்றதெல்லாம் உன்னுடைய ஓட்டுக்காக தான் வருவாங்க தவிர அவங்களை பாதுகாக்க வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், உன்னை பாதுகாத்தா நாளைக்கு வந்து நீ எடுத்து கேட்ப.
அப்போ அவங்களுக்கு பின்னடைவு. அதனால் உன்னை வந்து கீழ்மட்டத்தில் வச்சிருக்கிற ஒரு ஏமாளித்தனமா இருந்தாதான் அவங்களுக்கு நல்லது. ஆனா நாங்க அப்படி இல்லை. உங்களை நாடி உங்களை தேடி உங்களை நாங்க வரேன்னு சொன்னா என் சமூக மக்கள் பாதுகாக்க வேண்டும், உங்களை வந்து ஒற்றுமை பலப்படுத்த வேண்டும். உன்னத நோக்கத்தோடு தான் இன்றைக்கு திருச்சி மாவட்டத்தில் நாங்கள் உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் கால் ஊன்ற வேண்டும் என்று நோக்கம் இல்லாமல், இது உங்களோடு ஒருவனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த இடத்தில் அரசில் ஒரு வகுப்பாகவும் அரசில் ஒரு விழிப்புணர்ச்சியாகவும் அரசில் மக்கள் மத்தியில் சேர வேண்டும், அதிகாரம் பெற வேண்டும். அதிகாரம் இருந்தால்தான் இன்னைக்கு உங்களை பாதுகாக்க முடியும். ஒவ்வொரு குடும்பத்தில் பணம் வசதி இருந்து இருக்குது, இல்ல இருக்குது, இல்லைன்னா பாதுகாக்கிறதா எங்களுடைய தலையாய கடமை, தலையாய எண்ணமா இருக்கிறது. எப்படியாச்சும் இந்த சமூகத்தை உயர்த்த வேண்டும், இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்த வேண்டும், இந்த சமூகத்தை அரசியல் ஜெயிக்கிறார்களே, இந்த பகுதி மக்கள் இந்த சமுதாய மக்களை பார்க்கிறார்களா? இந்த சமுதாய மக்கள் நல்லது பண்றாங்களா? பண்றாங்க. சில இடத்துல பண்ணுவாங்க, சில இடத்துல பண்ண மாட்டாங்க. ஆனா இனிமேல் சராசரி ஓட்டு போடுறவங்களுக்கு உரிமை இதோட முடிய போவதில்லை. இந்த கொடுங்கூர்ல பேரு உங்க கிராமத்தில் ஒவ்வொரு கிளைகளும் ஆரம்பித்து நம்முடைய அடையாளம், என்னுடைய அடையாளம் என் தாய் தகப்பன் எனக்கு முன்னோடியாக வழங்கியது உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தான் இன்றைக்கு எனக்கு அறிமுகப்படுத்தி தமிழ் நம்ம ஊர்ல இருந்து மக்கள் வரணும். அப்பதான் உங்களை வந்து அங்க இருக்கிற அதிகாரம் இருக்கும், உங்களை திரும்பி பார்ப்போம். நமக்கு.